எல்லா தப்பையும் பண்ண ஒருத்தவங்களுக்கு அவங்க பண்ண ஒரே விஷயத்துக்காக சொர்க்கம் கிடைச்சிச்சு. அது என்ன விஷயம் பார்க்கலாம் வாங்க. The story from our ancestors, இது நமது முன்னோர்களின் சரிதை அப்படின்ற டாபிக்ல ஸ்டோரி நம்பர் 1. இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நீங்க கேட்கறதுக்கு மறந்து கூட ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதனால பண்ணிக்கங்க. ஒருத்தவங்க மக்காவுக்கு ஹஜ் செய்யறதுக்காக போயிருக்காங்க. பட் போனவங்க ஹஜ்ஜில் செய்யக்கூடிய எல்லா ப்ராசஸ்லையும் வெறும் ஸலவாத்தை மட்டும் ஓதிட்டு இருந்திருக்காங்க. இதை ஒரே ஒருத்தவங்க பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன்பா ஹஜ்ஜுக்குன்னு தனியாக வந்தால் இங்கே ஓதக்கூடிய துவாக்கள்னு தனியாக இருக்குது, இதுக்குன்னு தனியான ப்ராசஸ்லாம் இருக்குது, பட் நீங்கள் ஸலவாத்தை மட்டும் ஓதுறீங்களே அது எதனாலன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பதான் நானும் எங்கள் அப்பாவும் ஹஜ்ஜு செய்கிறதுக்காக ஊர்லேருந்து புறப்பட்டு வந்துட்டு இருக்க வழியில பசரா அப்படின்ற ஊரில் எங்கள் அப்பா மௌத்தாயிட்டார். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு அழுதுகிட்டே இருந்தேன். எங்கள் அப்பாவுடைய முகத்தை பார்த்தேன். எங்கள் அப்பாவுடைய முகம் அப்படியே ஒரு கழுதையுடைய முகமாக மாறிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நான் அழுதுகிட்டே இருந்தேன். அதனால எனக்கு மயக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ என் கனவுல நான் ரசூலுல்லாவை பார்த்தேன். ரசூலுல்லாட்ட போயிட்டு நான் எங்கள் அப்பாவை பற்றின விஷயத்தெல்லாம் எடுத்து சொன்னேன். அப்போ ரசூலுல்லா சொன்னாங்க, எனக்கு உங்கள் அப்பாவை பற்றி நல்லாவே தெரியும்ப்பா. உங்கள் அப்பா பண்ண நல்ல காரியம் என்ன தெரியுமா? என் மேலே தூங்குறதுக்கு முன்னாடி 100 தடவை salawath சொன்னதுதான். என் மேலே யாரெல்லாம் salawath ஓதுறாங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட்டை கேதர் பண்ணி என்கிட்ட ரிப்போர்ட் சொல்லக்கூடிய மலக்கு உங்கள் அப்பாவை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. உங்கள் அப்பா எல்லா பாவத்தையும் பண்ணவர். உங்கள் அப்பா பண்ண நல்ல காரியம் என்ன தெரியுமா? என் மேலே 100 தடவை salawath சொல்லிட்டு தான் தூங்கினார். அதனால நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லா என் கனவை விட்டு கலைஞ்சாங்க. அப்போ நான் முழிச்சு பார்த்தேன், எங்கள் அப்பாவோட முகத்தை மிளிரும் சந்திரனை போன்று பிரகாசமா இருந்துச்சு. அதனால தான் எல்லா காரியத்திலும் நான் salawath மட்டும் ஓதிட்டு இருக்கேன்னு அவங்க சொன்னாங்களாம். So you can see the specialness of that salawath. நம்மளால் அந்த ஸலவாத்துடைய மகிமை என்னன்னு இதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ரசூலுல்லா சொன்னாங்க, மன்சல்லா அலைய குந்து ஷஃபீஉஹு யௌமல் கியாமா, யார் என் மீது salawath ஓதுவாரோ அவரை காக்கும் ப்ரொடெக்டராக, ஒரு சப்போர்ட்டராக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்பையும் salawath ஓதுங்க, ஒரு விஷயத்தை முடிக்கிறப்பையும் salawath ஓதுங்க. புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை சலாம்.